சினிமா துறையில் பயணிக்கக்கூடிய யாராலும் ஒரு பெறக்கூடிய ஒரு உச்சபட்ச விருதான தாதா சாஹேப் பால்கே அவார்டே வாங்கிட்டார் அவர்.
வாங்கிட்டாரு.
ஸோ அவருக்கு இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஏதாவது இருக்கான்னு இல்லை. அவர் அவங்களை இன்னும் தோக்கடிச்சுட்டு நீங்க இன்னும் எங்களுக்கு கீழே தாண்டான்னு அப்பப்போ ஒரு படத்தை வச்சு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்காப்புல மனுஷன். அவர் பாட்டுக்கு ஒரு கதை சொல்றாரு, காக்கான்றாரு, இவனுக்கு நான் தான் காக்கான்னு நினைச்சுக்கிறான்.
நான் தான் காக்கான்றானுங்க.
இவனுங்களே அசியூம் பண்ணிட்டு புலம்பல் புலம்பல் அவ்வளவு புலம்பல் புலம்புறானு.
முடியுது ஒரு மனிதனால
சொந்த ஐடென்டிட்டியே கிடையாது. விஜயகாந்த் அவர் டெத் பெட்ல இருக்கும்போது பார்க்கப்படுது, செத்ததுக்கப்புறம் பார்க்கணும் செருப்படி வாங்கிட்டு வந்தார்.
பார்க்க போல. ம்
இது ஆஃப்லைன்ல நல்ல நடிகர், ஆன்லைன்ல இவரு ஜீரோ. ஒரு இது வரைக்கும் ஃபிலிம் ஃபேர் அவார்டு கூட வாங்காத ஒரு நடிகர் சார் அவர். உங்களுடைய சக நடிகரான சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு இன்னும் மார்க்கெட் இருக்கு, இவரை வச்சு இன்னும் நம்ம சம்பாதிக்கலாம்னு கமலஹாசன் அவர்களுக்கே ஒரு ஆசை வரும் பொழுது ஓடுதுன்னு அவர் அக்னாலேஜ் பண்றாரு சார்.
இந்த குதிரை இன்னும் ஓடுது இல்லையா? நம்பர் ஒன் குதிரையா இருக்கு.
அந்த ஐம்பது ஆண்டு காலமும் அந்த துறையில் அந்த துறையில நம்பர் ஒன்னா மட்டுமே ஒரு நடிகர் இருந்திருக்காருன்னு இல்லை, அது யாருக்குமே இல்லை சார்.
ஆமா.
மார்லன் பிராண்டோ முதற்கொண்டு.
Meriba paneer soda. I trust Meriba.
வணக்கம், இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு சினிமா விமர்சகர் திரு sathyan ramasamy நிகழ்வு இணைகிறார். சார் வணக்கம். சார், சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்த பிராண்ட் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் சினிமாவையும் தாண்டி, இந்திய சினிமாவை தாண்டி உலக சினிமா முழுவதும் இன்னைக்கு நீங்கள் இணையத்தில் போயிட்டு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சர்ச் பண்ணால் வர முதல் புகைப்படம் ரஜினி சாரோட புகைப்படம் தான்.
வணக்கம் சார்.
தலைவராக கொண்டாடுவதற்கு அடுத்த தலைமுறையும் தயாராக இருக்குது. இது வரைக்கும் நம்ம கொண்டாடி தீர்த்ததெல்லாம் போக அடுத்த தலைமுறை தயாராக இருக்காங்க கொண்டாடுறதுக்கு. இந்த நிலையில் இந்த ஐம்பது ஆண்டு காலம் விழாவை, ஐம்பது ஆண்டு காலம் சினிமாவுடைய பயணத்தை கோவாவில் நடக்க இருக்கிற சர்வதேச விழாவில் நவம்பர் இருபது தொடங்குற விழாவில் தலைவருக்கு ஒரு பாராட்டு விழா அப்படின்ற முதல் இந்த செய்தி ரசிகர்களுக்கு எப்படிப்பட்ட செய்தி?
இது சார், அதாவது டிசர்விங் அப்படின்றது வந்து ஒரு ஒரு சாதாரண வார்த்தை சார்.
ம்
அவரை வந்து டிசர்விங்னு சொல்லக்கூடாது. Is leader already.
ம்
சி லீடர்ன்றது வந்து இப்போ அரசியலில் தான் இருக்கணும், மக்களை லீட் பண்ணுறதா லீடர்ன்றது இல்லை.
ம்
எந்த ஒரு துறையிலுமே you lead others. இன்னைக்கு ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு பேர் சொன்னாலே ஒரு நோட்டபிள் இல்லைன்னா ப்ராமினென்ட் ஃபில்ம் ஃப்ரெட்டர்னிட்டியில் உள்ள மிகப்பெரிய வெற்றியாளர்களை எல்லாத்தையுமே லீட் பண்ணி கொண்டு போனவர் அவர் தான்.
ஆமாம்,
சூப்பர் ஸ்டாருடைய படங்களை பார்த்து தான் இன்றைக்கி நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து வந்து இந்த அளவுக்கு வெற்றி அப்படின்றத என்னால் வந்து நிர்மூலம் பண்ண முடியுதுன்னா அதற்கு காரணம் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அப்படின்னு சொன்னவங்க ஏறக்குறைய நமக்கு தெரிஞ்ச ஒரு நூறு பேர் இருப்பாங்க.
குறிப்பா விஜய் உட்பட இல்லையா?
குறிப்பாக குறிப்பாக விஜய் உட்பட.
விஜய் உட்பட அவர் அந்த டையாவே வந்தார்.
ஆமாம்,
ஆரம்ப காலங்கள்ல நான் தான் அடுத்த ரஜினின்ற அளவுக்கெல்லாம் வந்தார்.
அப்படியே அவர் வந்து carbon copy of super star Rajinikanth rajinikanth வந்தார்.
ஆமா, carbon copy அடிச்சாரு, அச்சு பிசுறாம அடிச்சாரு.
அப்போ ஆட்டோ ஆட்டோ கடவுள்னு சொல்லிட்டாரு.
கடவுள்னு சொல்ல ஆரம்பிச்சார் ஒரு படங்கள்ல. அவர் தான் எனக்கு கடவுள்ன்ட்டார். ஆமா,
ஸோ அதனால் வந்து இப்போது சூப்பர் ஸ்டார் வந்து is a leader. So இவருக்கு அவார்டு கொடுக்காம நம்ம வேறு யாருக்கு அவார்டு கொடுக்க முடியுன்ற இடத்துக்கு போயிட்டார். இவருக்கு கொடுக்கறதுக்கு இனிமேல் எதுவும் அவார்டு இல்லைன்ற மாதிரி ஃபில்ம் இண்டஸ்ட்ரியை பொறுத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது தான் வந்து இந்தியன் கவர்மெண்டால சினிமாவில் நடிக்கக்கூடிய யாராலும் சினிமா துறையில் பயணிக்கக்கூடிய யாராலும் ஒரு பெறக்கூடிய ஒரு உச்சபட்ச விருதான தாதா சாஹேப் பால்கே அவார்டே வாங்கிட்டார் அவர்.
விருது வாங்கிட்டார்.
ஸோ அவருக்கு இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஏதாவது இருக்கான்னு இல்லை. இனிமேல் அவருக்கு பத்ம விபூஷனும் வாங்கிட்டார். இந்தியாவினுடைய, அதாவது ஃபிலிம் ஃபெட்டர்னிட்டி இல்லாமல் இந்திய மக்கள் இந்தியன் கவர்மெண்டால பெறப்படக்கூடிய மிகப்பெரிய மிக உயரிய இரண்டாம் உயரிய விருதான பத்ம விபூஷனையும் வாங்கிட்டார். இன்னும் அவர் வாங்க வேண்டியது பாரத ரத்னா மட்டும்தான். பாரத ரத்னான்றது இறந்து போய் பல வருடங்கள் கழிச்சு தான் பல பேருக்கு கிடைக்குது. ஐயா பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் முதற்கொண்டு இன்னைக்கு வந்து முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கும் கேட்குறாங்க. அது மாதிரி இறந்து போனதுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். சச்சின் போன்றவர்கள் வந்து பாரத ரத்னா வாழும் பொழுதே வாங்கிட்டாங்க. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the legendary, C அதாவது லெஜெண்ட் ஆஃப் லெஜெண்ட்ஸ் அவங்களாம்.
ம் ம்
ஸோ அதனால ரஜினி ரசிகர் ஆப்வியஸ்லி கரெக்டாக சொன்னீங்க.
அவரும் ரஜினி ரசிகர் இல்லையா? ரஜினி ரசிகர் அவரும்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்னும் வந்து பாரத ரத்னா மட்டுமே பாக்கின்ற இடத்துல சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இருக்கிறார். ஸோ இதில் நீங்கள் சொன்ன ஐம்பத்தி ஆறாவது திரைவிழா, கோவா சர்வதேச திரைவிழாவில் அவருக்கு ஐம்பதாம் ஆண்டு, அவருடைய வெற்றிகரமான ஐம்பதாம் ஆண்டை இன்னைக்கு பாராட்டுற அளவுக்கு ஏதாவது ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு இல்லை ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் அவார்டு கொடுப்பாங்க, ஒரு ஸ்பெஷல் அவார்டு, ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி பண்ணி கொடுக்க போகிறாங்கன்றது வந்து அது வந்து நம்ம பெருசாக வந்து கொண்டாடப்பட வேண்டிய விஷயமா அப்படின்னா அது வந்து ஓகே, ஒரு ஒரு டிசர்விங்கான ஒரு ஒரு பர்சனுக்கு ஒரு டிசர்விங்கான ஒரு நல்ல அரசாங்கம் அதை வந்து திட்டமிட்டு வழங்குதுன்றது ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி தான்.
கோவா சர்வதேச விழால பாராட்டு விழா. அதாவது அந்த வைர கிரீடத்துல இது ஒரு கல், ஒரு கல் அவ்வளவுதான்.
ஒரு கல் கரெக்ட் எக்ஸாக்ட்.
ஆனா அது கிரீடம் தான் இல்லையா?
அது ஆமா, அது அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அது கிரீடம்,
அவர் வந்து நீங்க எத்தனை அவார்டு கொடுத்தாலும் தப்பு சார். என்னன்னா அந்த மனுஷன் வந்து அதாவது அவார்டே எப்படி பாக்குறாருன்னா, நான் மக்கள்கிட்ட போய் மக்கள் கொண்டாடுற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்து அதை வச்சு என் ப்ரொடியூசர் வந்து போட்ட பணத்தை எடுத்துட்டான்னா அதுதான் எனக்கு ரிவா அதுதான் எனக்கு அவார்டு, எனக்கு ரிவார்டு தான் அவார்டுன்னு வாழ்ந்த மனுஷன்.
அது அவார்டு. ஆமா,
அப்படிப்பட்டவர் என்னைக்குமே அவார்டு பின்னாடி ஜி அவர் நினைச்சிருந்தா நான் வந்து ட்ரை பண்ணுறேன், நான் வந்து புதுசாக இது பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், வெஞ்சர் பண்ணுறேன், நான் என்னைய நானே மாற்றிக்கிறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஒரு அவார்டு பின்னாடி ஓட நினைச்சு ஓடி இருந்திருக்கலாம்.
இது வரைக்கும் அப்படி பண்ணதே இல்லை, யோசிச்சதே இல்லை அவரு.
பண்ணவே இல்லை. ஆமா, கிளிக்கார் ஒரு எப்படின்னா ஒரு தடவை ட்ரை பண்ணுவோம், ஏன் நமக்கும் ஏன்னா அந்த ஆங்கிள் கிடையாதா? அவரை நடிகன்னு அவர் சொன்னதே கிடையாது. எனக்கு என்னங்க நடிக்க தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னைய கூப்பிட்டு வந்து இதெல்லாம் பண்ண ஆ என்னைய கூப்பிட்டு இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க, இதெல்லாம் நீங்கள் கமல்கிட்ட போய் ட்ரை பண்ணுங்க, இதெல்லாம் நீங்கள் வேற யார்ட்டாவது போங்க, ஏன்ட்ட எதுக்கு வரீங்க அப்படின்னு ஒரு நாயகனில் கூப்பிட்டு ஒரு சீனை பண்ண சொல்றதுக்கு என்ன ஃபீலிங், என்ன அதெல்லாம் ஒன்றுமே வராதுன்னு இன்னைக்கு ஆ இன்னைக்கு வரைக்கும் சாரி தல தளபதி இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து நடிப்புனே வராதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற மனுஷன் அவர் தான்.
நான் இப்போ வரைக்கும் நான் நல்ல நடிகன் இல்லைன்றாரு. கமலை வச்சு ட்ரை பண்ணுங்க. தளபதி தளபதியில. ஆமா, தளபதியில
ஆனால் அவரை தவிர அவர் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே is great actor. அவருக்குள்ள அவரை வந்து ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னராகவும் ஒரு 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 என்ன சொல்றது ரிவார்ட் ஆக்டராகவும் நீங்கள் அவரை பார்க்குறீங்க. ஒரு இந்தியாவினுடைய மிகப்பெரிய கமர்ஷியல் ஆர்டிஸ்டாக தான் பார்க்குறீங்கன்னா அவருக்குள்ள ஒரு ஒரு கைதேர்ந்த நடிகன் இருக்கான், அதை யாருமே அக்னாலேஜ் பண்ண மாட்டீங்கன்னு அதாவது அது போன்ற அதாவது அதாவது நடிப்பை வைத்து வைத்து மட்டுமே பிரதானமாக படம் எடுக்கக்கூடிய டைரக்டர்ஸ்லேருந்து ப்ரொடியூசர்ஸ்லேருந்து எல்லா ஆர்டிஸ்ட்டும் பேசியிருக்காங்க. ஆனால் அவர் அவர் அக்னாலஜே பண்ணது கிடையாது. ஏன்னா அவருக்கு அந்த ஆங்கிளே கிடையாது. ஸோ அவார்டே வாங்காமல் இருக்கிற மனிதன், அவார்டே வாங்க வேண்டாம்னு நினைக்கிற மனிதனை தேடி தேடி அவார்டு வந்து விழுமானா விழும். அது அவருக்கு தான், அதுவும் அவருக்கு தான் சாத்தியம்.
அவருக்கு மட்டும்தான்
நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், கமலஹாசன் மிகப்பெரிய நடிகர், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவருக்கு தாதா சாஹிப் கொடுத்தாங்களா? சூப்பர் ஸ்டார் rajinikanth தாதா சாஹிப் கொடு கொடுக்குறாங்கன்னா இவருக்கு தான் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா அதுதான் அமைப்பு. நீ அதாவது அவரே சொல்லுவார் இல்லையா, கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது.
ம் கிடைக்கிறது.
அவர் ஆட்டோமேட்டிக்காக உனக்கு இது கிடைக்குன்னா கிடைக்கும், உனக்கு கிடைக்காது கிடைக்காது. கமலஹாசன்
ஆனா எங்கேயுமே எங்கேயுமே நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தலைவர் அவார்டு வாங்கிட்டோம், அவார்டு வாங்க போறோம் அப்படின்ற அந்த அந்த தாட்டே இல்லை இல்லையா?
கிடையாது.
கவலையே படுறதில்ல.
அதே நேரத்தில் சார், நீங்கள் உலகத்தில் எத்தனை பேர் அவார்டு வாங்குறாங்க சார்? அவார்டு வாங்கின இடத்துல நான் என்னைய வந்து நீங்கள் இருக்கிறீங்க சார், நீங்கள் இன்றைக்கி ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்கிறீங்க, மதிக்க தகுந்த இடத்துல ஒரு இருக்கிறீங்க. உங்களை இந்த இடத்துல வந்து உட்கார வைக்கிறதுக்கு ஒருத்தர் ஒரு ஐநூறுரூவா, அப்போ ஐநூறுரூவா கூட கிடையாது, ஒரு பதினஞ்சு ரூபா பஸ் டிக்கெட்டுக்கு பணம் கொடுத்து அனுப்புறாரு. போப்பா போ, நீ போய் அங்கே போய் ஜேர்னலிஸ்டாக ஆகு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. நீங்கள் இந்தியாவில் மிகப்பெரிய இந்தியாவினுடைய உயரிய விருது வாங்குற விழாவில் அவர் பேரை நீங்கள் உச்சரிக்கிறீங்க, அவர் பேரை நீங்கள் நினைவு இருந்து அன்னைக்கு நீ அனுப்புறாருன்னு சொல்றீங்க.
உச்சரிக்கிறீங்க.
இது எந்த இடத்துல சார்? எத்தனை பேர் இதை பண்ணியிருக்காங்க சொல்லுங்க. அதனால தான் அவர் தேடி அவார்டு வருது சார். அந்த மனசு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அவருக்கு அவார்டு வாங்கி கொடுக்குது. வேற எதுவும் இல்லை. நீங்கள் யார் வேணாலும் அவார்டு வாங்கலாம். இந்த மாதிரி ஒரு அன்னைக்கு சொல்றாரு, மேலே ஏறி என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வை கொண்டு வந்து எத்தனை பேர் சார் அவரை வளர்த்து விட்ட குரு எத்தனை பேர் பேசுறாங்க. நீங்க அவார்டு வாங்கின எத்தனை பேர் இருக்கிறாங்க.
பல பேர் இருக்காங்க, மறந்தவங்க பல பேர் இருக்காங்க இன்னைக்கு.
நீங்க இவர் ஏறுறாரு, ஏறின உடனே பாலச்சந்தர் சார் அப்படியே ஆரம்பிக்கிறார். எங்க அண்ணன் சத்யநாராயணன், எத்தனை பேர் குடும்பத்தில் அவருடைய அண்ணனையோ தம்பியோ தங்கச்சியோ எத்தனை பேர் பேசுறாங்க. ஏன்னா அவங்களுடைய அவங்களுடைய உந்துதல்ன்றது எவ்வளவு முக்கியமானது, அவங்களுடைய சப்போர்ட்ன்றது எவ்வளவு முக்கியமானது. அண்ணன் சத்யநாராயண ராவ் இன்னைக்கு அவர் பாவம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார். அவருடைய காலில் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி, அவருடைய நெஞ்சு வலியால காலில் அறுவை சிகிச்சை பண்ணி பெங்களூர்ல இருக்கிறார்.
ம்
அதை பார்க்கறதுக்கு முதல் ஆளாக போறா சூப்பர் ஸ்டார் rajinikanth. அந்த அண்ணன் நினைவு கூறுறார். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த அன்னைக்கு வந்து அந்த டிக்கெட்டை கொடுத்து, டிக்கெட்டுக்கு காசை கொடுத்து பெங்களூர்லேருந்து சென்னைக்கு ஏற்றி வழி அனுப்பிவிட்ட ரா ராஜ்பகதூர் இருக்கார்.
ஆமா,
ராஜ்பகதூர் அவருடைய நண்பர். இவர் கண்டக்டராக இருக்கும்போது அவர் டிரைவராக இருக்கார்.
டிரைவர்.
அவரை நினைவு கூறுறார். இப்படியான ஒரு எண்ணம் கொண்ட அந்த மனிதனை தான் அவரை கொண்டாடிக்கிட்டே இருக்கணும்னு கவர்மெண்டே நினைக்குது சார்.
எனக்கு எனக்கு சார் அதாவது பத்து வருடம் சினிமாவில் இருக்கவங்க அடுத்து அரசியலை நோக்கி நகர்ந்துடுறாங்க, அடுத்து நம்ம ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும்ன்றாங்க. இருபது வருடம் சினிமாவில் இருக்கணும்னு இப்பவும் தண்ணி குடிக்கிறவங்க இருக்காங்க. முயற்சி என்னென்ன முயற்சி பண்றாங்க, நம்பர் ஒன் நம்ம தான் அப்படின்னு. ஆனால் ஐம்பது ஆண்டு காலம் தமிழ் சினிமாவில் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிறதுன்றது எப்படி, அது எப்படி முடியுது? என்ன
இல்லை தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை சார், எனக்கு தெரியும் உலக சினிமாவிலேயே சினிமாவிலே சி ஐம்பது ஆண்டு காலம் பயணித்தவர்கள் இருக்கார்.
உலக சினிமாலேயே
ஜாக்கி சான் இருக்காருன்னா அவருடைய லெகசி பெருசு. அது போன்ற நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் ஆனால் அந்த ஐம்பது ஆண்டு காலமும் தான் பயணிக்கின்ற சினிமாவில், இப்போ தமிழ் சினிமாவில் இப்போ நீங்கள் சைனீஸ் சினிமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா ஹாங்காங் சினிமா எடுத்துக்கிட்டீங்களோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஹாலிவுட் எடுத்துக்கிட்டீங்களோ, அந்த ஐம்பது ஆண்டு காலமும் அந்த துறையில் அந்த துறையில் நம்பர் ஒன்னா மட்டுமே ஒரு நடிகர் இருந்திருக்காருன்னு இல்லை, அது யாருக்குமே இல்லை சார்.
ஆமா
மார்லன் பிராண்டோ முதற்கொண்டு நீங்கள் யாரை வேணா எடுத்துக்கோங்க, அல்பசின் எடுத்துக்கோங்க, மார்லன் பிராண்டோலேருந்து ஆரம்பிச்சு ஜாக்கி சான் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வருவாங்க, ஓரளவுக்கு சர்வைவ் பண்ணாங்க. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ், ஒரு ten years, ten fifteen years வந்து அவங்க தான் வந்து அந்த குளோரிஃபைடு பொசிஷனில் இருப்பாங்க.
ஆமா ம்
ஆனால் ஐம்பது ஆண்டு காலம் இன்னைக்கும் வந்து தமிழ் சினிமாவில் இவர் தான், இவருடைய படம் தான் அதிக கலெக்ஷன், இன்னைக்கும் இவருடைய படத்துக்கு தான் அதிக பட்ஜெட் இது வரைக்கும், இவ இவருடைய படத்துக்கு தான் அதிக budgeted film right now till now Tamil சினிமாவில் டூ பாயிண்ட் தான். அதை ஆமாம், அதை அதை அடிக்க யாருமே இல்லை.
மினிமம் கேரண்டி ஒரு படம் போட்டா.
அதே மாதிரி அதிக பிஸ்னஸ் படம் பண்ண பண்ண படம் கூலி தான், அதிக கலெக்ஷன் பண்ண படம் டூ பாயிண்ட் தான். இந்த மூணு ரெக்கார்டு தான் வந்து ஒரு நடிகனால ஒரு திரைத்துறையில் அவன் இருக்கிற இண்டஸ்ட்ரியில் அதிகபட்சமாக பண்ண முடியும். இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. இதை பண்ணி இன்னைக்கும் இவர் தான் நம்பர் ஒன்ல இருக்கிறார். இந்த மாதிரி உலக சினிமாவில் நீங்கள் நாலிவுட் எந்த உடல் எடுத்துக்கோ எடுத்துக்கோங்க, யாருமே கிடையாது, இவர் மட்டும்தான் இருக்கிறார். இந்த ரெக்கார்டை இவர் மட்டும்தான் இருக்கிறார். இன்னும் நூற்றி எழுபத்தி படத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கும் அவர்னால எப்படியாவது நான் சம்பாதிச்சிட முடியாதான்னு சக நடிகரான கமலஹாசன் எதிர்பார்க்கிறார். நீங்க யோசிங்க, முப்பது வயசு நாற்பது வயசுக்காரன்ட்ட போயிட்டு இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி, இன்னைக்கு உலகநாயகன் கமலஹாசன் வந்து இன்னைக்கு ஒரு அமரன் படம் கொடுத்தாரு. யாருக்கு? சிவகார் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு அமரன் படம் கொடுக்குறாரு.
சிவகுமார் சிவகார்த்திகேயன்
அமரன் படம் கொடுக்குறாருன்னா இன்னைக்கு அவர் யங்ஸ்டர், யூத்து, நிறைய யூத் ஃபேன்ஸை கையில் வச்சிருக்காரு, இப்போ குழந்தைங்களை கையில் வச்சிருக்காரு. இந்த விஜயே வந்து அவரும் ஒரு ரஜினி ஃபேன் ரஜினி ஃபேன் தான்.
அவரு ரஜினி ஃபேன் தான், அவரு ரஜினி ஃபேன் தான்.
அப்படி அப்படி இருக்கிறவர்கிட்ட நீங்கள் போய் படம் கொடுக்குறீங்கன்னா பரவாயில்ல. உங்களுடைய சக நடிகரான சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு இன்னும் மார்க்கெட் இருக்கு, இவரை வச்சு இன்னும் நம்ம சம்பாதிக்கலாம்னு கமலஹாசன் அவர்களுக்கே ஒரு ஆசை வரும் பொழுது ஓடுதுன்னு அவரே அக்னாலேஜ் பண்றாருல.
இந்த குதிரை இன்னும் ஓடுது இல்லையா? நம்பர் ஒன் குதிரையா இருக்கு.
இப்ப அவரே அக்னாலேஜ் பண்ணும்பொழுது இதுக்கு மேல நம்மளாம் யாரு அதை பத்தி ரிவ்யூ பண்றது, நம்மளாம் யார் அவரை பத்தி கேள்வி கேட்கறதுக்கு? அப்ப நம்பிக்கை இருக்குல்ல. இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசர் வந்து இவரை இவரை வச்சு நம்ம படம் பண்ணா உலகத்திலே பெரிய பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கா இல்லையா? தமிழ் படத்துல அதிக பிசினஸ் பண்ண படம் கூலி. இன்னைக்கு ஆகா ஓகன்றாங்க விஜயனுடைய படம் ஜனநாயகனா.
அதுதான் சார் எனக்கு குழப்பமா இருக்கு. ஆமா, அதாவது இப்ப ரஜினி சார் படம் வெளியாகுது, எல்லோரும் கொண்டாடுறாங்க சார். நீங்க அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாரும் கொண்டாடுறாங்க. இந்த குறிப்பிட்ட விஜய் ஃபேன்ஸ் மட்டும் ஒரு கோபத்தோட தொடர்ந்து அவருக்கு எதிராக எழுதுறது, பேசுறது, இந்த வன்மத்துக்கு என்ன சார் காரணம் சார்?
இப்போ
அடிக்கவே முடியாது சார் ரஜினி சார், அது முடிவாயிடுச்சு.
ஒன்று ஒன்று ஒன்றுமே முடியாது.
ஆனா ஏன் பண்றாங்க?
எழுபத்தஞ்சு வயசு சார், எழுபத்தஞ்சு வயசுல ஐம்பது வருஷம் முதல்ல சொன்ன மாதிரி யாருமே எந்த நடிகரும் அவங்களுடைய அடுத்த டியர் ஆக்டர்ஸ் இருக்காங்களே, அவங்களோட அடுத்த வரக்கூடிய ஆக்டர்ஸுக்கு இவ்வளவு டஃப் கொடுத்ததே இல்லை சார்.
சரி கிடையாது.
இல்லை. இப்போ காந்தா படம் வருது, துல்கர் சல்மான் அவருடைய காந்தா படம் நவம்பர் பதினாலு வருது. அந்த துல்கர் சல்மான் ஆல்மோஸ்ட் இன்னைக்கு அவர் தான் நம்பர் ஒன்ல இருக்கார். அங்கே வந்து மாலிவுட்டினுடைய படங்கள் அதிக கலெக்டட் மூவிஸ் அதிகமாக ரீச் ஆன படங்களை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து மம்முட்டி மோகன்லாலுக்கு மேலே இருக்கு, ரைட்டுங்களா?
சரி,
அதே மாதிரி நீங்கள் மம்முட்டி மோகன்லால் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், லெஜெண்டரி ஆக்டர்ஸ், வெட்டரன் ஆக்டர்ஸ், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆமா ஆமா,
ஆனால் பிஸ்னஸ்ல இன்னும் அவங்க, ஆமாம் பிஸ்னஸ்ல அவங்க இன்னும் டஃப் கொடுக்குறாங்களா?
களம் மாறி இருக்கு. ஆமா,
அதே மாதிரி அவருடைய ரசிகர்கள் இன்னும் வெறித்தனமாக வெறிகுண்டு இருக்காங்களா அப்படின்னா இல்லை, மாறிடுச்சு. அதே மாதிரி ஒரு சிரஞ்சீவி அவர்கள் சூப்பர் ஸ்டார் rajinikanth க்கு டஃப் கொடுத்த மனிதர் சிரஞ்சீவி அவர்கள்.
டஃப் கொடுத்தோம்.
அவர் அன்னைக்கு அவருடைய மகனும் அவருடைய மருமகனும் ஏனைய மற்ற பிரபாஸ்லேருந்து இன்னைக்கு அல்லு அர்ஜுன்லேருந்து இன்னைக்கு ராம்சரன்லேருந்து இன்னைக்கு என்டிஆர்லேருந்து எல்லாருமே அவர் வந்து ஒரு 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 மதிக்கத்தக்க ஒரு நடிகர்ன்ற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க.
கொண்டு போயிட்டாங்க.
இவங்க அவருடைய பிஸ்னஸ் கௌரவ நடிகர்.
கௌரவ நடிகர் ஆயிட்டாங்க.
அதே மாதிரி ஒரு அமிதாப் பச்சனுடைய கேட்டகரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பாலிவுட்ல எல்லாருமே அமிதாப் பச்சனுக்கு மேலே போயிட்டாங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே போயிட்டாங்க.
கேட்டகிரி.
அது மாதிரி நீங்கள் கன்னடாவில் எடுத்து கன்னடாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விஷ்ணுவர்தன் இறந்து போயிட்டார், காலம் சென்ற விஷ்ணுவர்தனாக இருக்கட்டும், ராஜ்குமார் இருக்கட்டும், இவங்கெல்லாம் சூப்பர் ஸ்டார் rajinikanth இருக்கும்பொழுது வந்தவங்க.
ம்
அதே மாதிரி நீங்கள் சிவராஜ்குமாரே எடுத்துக்கலாம், அவங்களை மீறி நீங்கள் யஷும் நீங்கள் மற்ற நடிகர்களும் மேலே போயிட்டாங்க. ஒரு ரிஷப் செட்டியாக இருக்கட்டும், ரக்ஷித் செட்டியாக இருக்கட்டும், ராஜ் பி செட்டியாக இருக்கட்டும், எல்லாரும் மேலே போயிட்டாங்க.
ஆனா நாகரிகமா இருக்காங்க, நாகரிகத்தோட இருக்காங்க.
நாகரிகமா நாகரிகமாக இருக்கு. ஆனால் இங்கே இந்த மனுஷன் கொடுக்குற டஃப்பை இவனால தாங்கவே முடியல, திணறிட்டு முக்கி தக்கிட்டு வரானுங்க சார்.
இங்க மட்டும்
ஒன்றும்
இல்ல சார், நான் மத்தவங்களெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. இவங்க ஏன் சார் இவ்வளவு விஜய் ஃபேன்ஸ்னா அப்படியே இருக்காங்க?
சார் ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை, சிம்பிள். விஜய் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth பேரை சொல்லி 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 வந்தார் வந்தார்.
வந்தார். ஆமா,
அப்படியே இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth விஜய்க்கு வழி விட்டு சூப்பர் ஸ்டார் rajinikanth க்கு மேலே விஜய் போயிடுவாருன்னு ஆசைப்படுறானுங்க. நடக்கல நடக்கல. மாறாக அது இல்லாம அவர் அவங்களை இன்னும் தோக்கடிச்சுட்டு நீங்க இன்னும் எங்களுக்கு கீழே தாண்டான்னு அப்பப்போ ஒரு படத்தை வச்சு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்காப்புல மனுஷன்.
அதான் அவர் அவர் விரும்பி அதை பண்ணல, அது நடக்குது, தானா நடக்குது.
பண்ணல, அதுவா நடக்குது, அதுவா நடக்குது.
அது
அவரு பாட்டுக்கு ஒரு கதை சொல்றாரு, காக்கான்றாரு, இவனுக்கு நான் தான் காக்கான்னு நினைச்சுக்கிறான்.
அந்த காக்கான்றானுங்க.
இவனுங்களே அசியூம் பண்ணிட்டு புலம்பல் புலம்பல் அவ்வளவு புலம்பல் புலம்புறானு. ஒரு படம் உலகத்திலே அவருக்கு அவ்வளவுதான். அதாவது விஜயனுடைய கரியர்லேயே அவ்வளவு ஹைப்டு மூவி அப்படின்னா லியோ தான்.
லியோதா லியோதா ஜெயலலிதா
இவருக்கு ஹைப்பே இல்லாமல் ஜெயிலர்னு ஒரு ஒரு படத்தை வச்சு டப்புன்னு மண்டையில் அடிச்சு கீழே போடுறாரு. அப்போ அவனுக்கு அந்த காண்டு, அந்த ஒரு டென்ஷன், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வர்றதுதான். இது யாருக்கும் வராது.
சார் அடிப்படை நன்றி உணர்வுன்னு ஒன்று இருக்கு சார். சார் நன்றி கொஞ்சமா நன்றி உணர்வு இருக்கணும் சார்.
இல்லை, அது நம்ம நம்ம அதைத்தான் சொல்கிறோம். நீங்கள் யோசிங்க சார். நீங்கள் நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரியாது இல்லை சார், பெத்த அப்பா மேலே கேஸ் போடுறாரு. இதை விட நன்றி கெட்டத்தனம் வேற என்ன இருக்கு? நீங்க இருக்கிறீங்க இன்னைக்கு இவ்வளவு ஒரு இடத்துல இருக்கிறீங்க, நீங்க ஆயிரம் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். அதை மீறி நம்ம போய் நம்ம அப்பா மேலே கேஸ் போடுவோமா சார்? எங்க அப்பா மேலே கே நல்ல குடும்பத்துல நல்ல முறையில வளர்ந்து வந்தவங்க யாருமே பண்ண மாட்டாங்க.
அது யாருமே பண்ண மாட்டோம் சார். விலைக்கு போயிடுவோம், பிடிக்கலன்னா விலைக்கு போயிடுவோம்
ஆமா, ஒதுங்கி போவோம். அப்படி இல்லையா ஒரு சில பேர் என்ன பண்ணுவானுங்க, சண்டை இருக்கு அப்படின்னாலுமே வந்து பல்ல கடிச்சிட்டு வேற வழி இல்லாம இருப்பாங்க
சார். எஸ்ஏசியோட வாழ்க்கையை கெடுத்தவர் சார் இவர். சார் நல்ல இயக்குனர் அவர் இல்லையா?
சார். எஸ்ஏசி வந்து ஒரு
இவரை வச்சு படம் பண்ற பேர்ல வாழ்க்கை கெடுத்தவர் சார்.
கெடுத்தாரு. எஸ்ஏசி வந்து ஜெய் வச்சு ஒரு படம் பண்ண போறாரு சார். அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகுது. அந்த படத்துக்கு படத்தை பணத்தை பணம் கொடுத்தவங்க வந்து கேட்டு கேட்டு பார்க்குறாங்க, முடியலன்னு எஸ்ஏசி ஆஃபீஸில் இருக்கிற பொருள்களை தூக்கிட்டு போகிறாங்க. அதான் இன்னைக்கு எஸ்ஏசியோட நிலைமை. எஸ்ஏசியினுடைய எண்பதுக்கு எண்பது ஃபங்க்ஷன் நடக்குது, அதில் விஜய் கலந்துக்கல. மகன் மகன் தான் அதை நடத்தணும் சார். அதுதான் வந்து உலக மரபு. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் மரபு, தமிழ் நடிகர்னு அறியப்படுற விஜய்க்கு தமிழ் மரபான அப்பாவுக்கு இன்னைக்கு எண்பது எண்பது கல்யாணம் நடந்ததுன்னா அதை நின்று நடத்த வேண்டியது மகன் பிறந்தவங்க. இவர் ஒருத்தர் தான், ஒரே மகன் அவருக்கு நடத்தலை. அன்னைக்கு புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி பால் காய்ச்சி உள்ளே போகிறாங்க. யாரு? தம்பதியர், எஸ்ஏசி தம்பதியர்.
ம்
உள்ளே போகும்பொழுது மகன் இல்லை, மகன் இல்லை. இது போன்ற ஒரு ஒரு அப்பாவை அம்மாவை காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவர்கிட்ட நீங்கள் என்ன நன்றி உணர்வு எதிர்பார்க்குறீங்க
இல்ல அதே குணம் சார் அவருக்கு இருக்கு சார். அதே குணம் அவரோட ஃபேன்ஸுக்கும் இருக்கும் சார். அப்படியே தானே சார் இருக்கானுங்க.
சார்? தலைவனை போலே அவ்வளோதான் தொண்டு. சிம்பிள் சார் இது. தலைவனை போலே அவ்வளோதான் தொண்டர்கள். ஒன்றும் இல்லை. நீங்கள் இப்போ அதாவது அவருடைய மகன் அவருடைய மகன் ஜேசன் சஞ்சயன் இருக்கார் இல்லையா, அவருடைய படம் வருது, ஜேசன் சஞ்சயனுடைய படம் வருது. சரி, நீங்கள் அப்பாட்ட தான் நீங்கள் அட்லீஸ்ட் வந்து அப்பா உங்களை ஏதோ கஷ்டப்படுத்தி அவங்க அப்பா ஒன்றுமே பண்ணல. அப்பா என்ன தெரியுமா பண்ணார் சார்? எம்ஜிஆர் நம்பிராஜன் ஒரு டேரக்டர் இருக்கார். அந்த டேரக்டரை வந்து அனுப்பி இன்னைக்கு அகில இந்திய விஜய் மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை பதிஞ்சிட்டு வான்னு அனுப்புறார். யார்? எம்ஜிஆர் நம்பிராஜன் ஒரு டேரக்டர். அதை போய் அவர் தெரியாமல் பதிஞ்சிடறாரு சார். ரைட்டுங்களா? காலையில் பதிஞ்சிடறாரு, சாயங்காலம் அந்த கட்சியை கலைச்சிடுறாங்க. இதற்கு நடுவில் இந்த மாதிரி என் பேரை பயன்படுத்தி எங்கள் அப்பா எம்ஜிஆர் நம்பிராஜன், எங்கள் அம்மா, அதாவது அவங்க அம்மா பொருளாளர், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவர் வந்து ஒரு பொதுச் செயலாளர், யார்? எஸ்ஐசி பொதுச் செயலாளர். இந்த எம்ஜிஆர் நம்பி நம்பிராஜன் கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒரு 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 letter pad letter pad வருது.
Letter pad தான் sir, letter pad தான் சார் அது.
அன்னைக்கு காலையில் அந்த கட்சியை ரிஜிஸ்டர் பண்ண போறோம்னு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த அன்னைக்கு மத்தியானம் இவர் கேஸ் போட்டுறாரு, சாயங்காலம் அந்த கட்சியை கலைச்சிடுறாங்க. இது ஒரு பண்ண ஒரு சின்ன தப்பு, கூப்பிட்டு பேசிருக்கலாம் சார், இதற்காக கேஸ் போட்டார். அப்பா மேலே தான் சரி இந்த வன்மம். இன்னைக்கு மகன் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கார், ஜேசன் சஞ்சய், ஏறக்குறைய லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் மூலயமாக இது பண்ணிட்டார்.
ம்
லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் மூலயமா அவருக்கு இப்படி இந்த படம் எப்படி கிடைச்சது அப்படின்னா, அந்த பையனுடைய அம்மா, அதாவது விஜய் அவருடைய மனைவி வந்து லண்டனை சார்ந்தவர். அந்த லைக்கா ப்ரொடக்ஷன் லண்டனை சார்ந்த ஒரு நிறுவனம்.
சரி சரி.
அதன் மூலயமா அவங்க அப்பா வந்து ஒரு ஒரு டாக்டர்.
ம்
அதன் மூலியமாக லைக்கா ப்ரொடக்ஷன் கூட, அதாவது யாரு அந்த விஜயனுடைய சாரி ஜேசன் சஞ்சயனுடைய தாத்தா தாத்தா வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தருங்க. அவர்கள் மூலியமா லைக்கா கூட ஒரு கான்ட்ராக்ட் அடிச்சு படம் எடுக்கிறார். அந்த படம் ரிலீஸ் ஆக போது அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் பேர் என்ன அப்படி இப்படின்றதெல்லாம் அந்த மகன் வந்து ரிலீஸ் பண்ணி அதுக்காக ஒரு சப்போர்ட் பண்ணால எப்படி சார் ஒரு பெத்த மகனை அப்பா இருக்கலாம் சார், பெத்த மகனை எப்படி இருக்க முடியும்? பெத்த மகன் தான் நம்மளும் இருக்கணும் உங்க லாஜிக் படி. அப்போ அப்பா எப்படி மகனை இருக்கிறார்? இப்படிப்பட்ட மனுஷன்ட்ட மக்களை காப்பாத்து நீ வந்து நீ தான் வந்து நாட்டுக்கு தலைவன், நீ தான் தளபதினா என்ன? இதை விட கேவலம், இதை விட முட்டாள்தனம் என்ன சார்
அதாவது ரஜினி மாதிரி தலை வாடுறது, ரஜினி மாதிரி பண்றது, ஆனா எந்த தகுதியும் இல்லையே சார் அவருக்குல.
சார்? நீங்க ரஜினி மாதிரி நின்ன, ரஜினி மாதிரி வாழ்ந்தேன், ரஜினி மாதிரி ஆகணும்னு நினைச்சேன், ஆக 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 முடியல.
நினைச்சேன் நடக்கல, அது நடக்கல, நடக்காது, அது நடக்கும் நடக்காது.
ஆமா, ஆக முடியல. இப்ப அதனால வந்து இப்போ ஏதோ தெரிகிறது, அடுத்ததுல உள்ள போய் அங்க போய் நான் எம்ஜிஆர், நான் தான் எம்ஜிஆரோட ரசிகன், நான் தான் எம்ஜிஆர் சார்.
இவ்வளவு ஒரு பச்சோந்தித்தனமா எப்படி சார் மாற முடியுது ஒரு மனிதனால
சொந்த சொந்த ஐடென்டிட்டியே கிடையாது சார் அவருக்கு. விஜய்க்கு வந்து சொந்த ஐடென்டிட்டி
சார்? ஆனா அப்பா இல்லைன்னா அவர் கிடையாது இல்ல சார். அப்பா இல்லைன்னா விஜய் அனாததா இல்லையா சினிமால?
சார். அதெல்லாம் வந்து ப்ரூவ், இதெல்லாம் ஃபேக்ட்ஸோட ப்ரூவ் பண்ணப்பட்ட முடிஞ்ச விஷயம் சார். சார் அப்பா பாக்குறாரு முத மூணு படம், ரெண்டு வீடை வச்சு முத மூணு படம் முத மூணு படம் எடுக்கிறாரு.
இறந்துட்டார்.
முத மூணு படம் ரெண்டு வீட்டை இழந்துட்டாரு. இழ இழந்துட்டு வந்து களஞ்சியம் சார், களஞ்சியம் சார் பூன்னு சொல்றாரு. களஞ்சியம் சார் என்கிட்ட வந்து கதைக்கு வந்தாரு. அப்புறம் நான் என்ன பண்ண தெரியாம நான் ஒரு கதை எழுதி கொடுத்தேன். அப்படிதான் விஷ்ணு ஹிட்டு. விஷ்ணுன்ற ஒரு படம் தான் வந்து ஓரளவுக்கு இன்னார்னு தெரிய வச்ச படம்.
அது எப்படிப்பட்ட காட்சிகள்லாம் வரும்னு எல்லாருக்குமே தெரியும் சார்.
தெரியும் தெரியும்.
அது அப்போ எயிட்டீன் பிளஸ் மசாலா படம்ல சார் அது.
அதுலயுமே சார் அன்னைக்கு எழுதுறாங்க சார், ஆம்பளை சகிலான்னு எழுதுறாங்க சார், சகிலான்னு எழுதுறாங்க சார்.
ஆம்பளை ஷக்கிலான்
அப்படி எதுவோ ஒன்று பண்ணி எது எதெல்லாமோ பண்ணி கஷ்டப்பட்டு கையில காலில் அதை பண்ணக்கூடாதோ அதையும் பண்ணார்.
இல்ல எதெல்லாம் பண்ண, அதாவது ஒரு அப்பா எதெல்லாம் தன் மகனுக்கு பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணாரு.
நம்ம அதை நம்ம அதை நான் பர்சனலி என்னுடைய விருப்பம் அதை கொச்சையாக பார்க்கணும். ஏன்னா ஏதோ ஒன்று பண்ணி தன்னுடைய மகனை கொண்டு வந்துடுற அந்த ஒரு நினைப்பு இருக்கிற ஒரு ஃபாதர் தான் நான் அவரை பார்க்குறேன்.
ஃபாதர் அப்படிதான்
அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, விஜயகாந்த்கிட்ட போய் காசே இல்லாமல் நீ என் மகனை காமிச்சாதான், செந்தூர பாண்டின்ற ஒரு படத்தில் நீ என் மகனை காமிச்சா பட்டி தொட்டி எல்லாம் அந்த முகம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சம்பளமே இல்லாமல் நடிச்சு கொடுத்தாரு சார். அந்த படம் செந்தூர பாண்டின்னு இல்லைன்னா என் போன்ற நான்லாம் கிராமத்துலேருந்து வந்தேன், என் போன்ற இடத்துக்கு விஜய்ன்றவர் யாருன்னே தெரிஞ்சிருக்காரு செந்தூர பாண்டி படம் வரலைன்னா. அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர் டெத் பெட்ல இருக்கும்போது பார்க்க போல சார்.
பார்க்க போல. ம்
செத்ததுக்கப்புறம் பார்க்கணும் செருப்படி வாங்கிட்டு வந்தார்.
ஆமா.
நடந்ததா இல்லையா?
ம்
இப்படிதான் இந்த மனசு, இந்த மனுஷனுக்கு நல்ல மனசுனே கிடையாது, கிடையவே கிடையாது. நீங்க அப்புறம் நீங்க எந்த வகையிலும் அவர் நல்லவர் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது சார்.
இல்லை எப்படி சார் அவரு எனக்கு எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, எந்த ஒரு நம்ம பார்க்குறோம் களத்துல எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு நபரா இருக்கவர் ஒரு அம்மா இந்த அஞ்சு வருஷத்தை கழிச்சிருங்க, மீதி ஒரு இருபது வருஷம் ஒரு ரஜினி ரசிகனாவே எப்படி நடிச்சார் அவர், எப்படி நடிக்க முடிஞ்சது சார்?
அதுதான் சார் நான் இப்போ நான்
ஆனா சினிமால நடிக்கிறாரோ இல்லையோ, ரஜினி ரசிகரா நடிச்சிருக்காரு பத்தி நம்ம நம்ம ஏமாத்திருக்காருல்ல.
அதுதான் ரியல் லைஃப்ல அவர் நடிக்கிறது ரொம்ப அபாரமாக இருக்குது சார். ரியல் லைஃபோட நான் அதுதான் சொல்ல வரேன். அன்னைக்கு என்னடான்னா தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங். தூய்மை பணியாளர்கள் வந்து என்ன அவங்க வேலையை நிரந்தரம் பண்ணுறதுக்காக ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதை பண்ண முடியாதுன்னு சொல்லிடுச்சு அரசு. இந்த அரசு ஒரு குப்பை அது போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். இவர் வந்து அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு கப்பில் டீ கொடுக்குறாரு.
ம்
இதெல்லாம் எப்படி ஒரு நீங்கள் யோசிங்க சார், எதுக்கு இவர் டீ கொடுக்கணும்? ஏன் அங்கே ஒருத்தர் உள்ளவங்களும் டீ கொடுத்தா குடிக்க மாட்டாங்க, அங்கே வைங்கன்னா போய் பிடிச்சி குடிங்கன்னா குடிக்க மாட்டோம் நம்ம. இவர் ஏன் கொடுக்கணும்? புரியல. இவர் கொடுக்க வேண்டிய தேவைங்க என்ன வந்துச்சு? யாராவது ஃபோர்ஸ் பண்ணாங்களா கொடுக்க சொல்லி? இவர் ஏன் கொடுக்கணும்? அதெல்லாம் நடிப்பா இல்லையா? அப்படி போராட்டம்னா டீ குடிப்பியா நீ? அப்போ இனிமேல் ஃபங்க்ஷன் எந்த ஃபங்க்ஷனாலும் விஜய் தான் டீ கொடுக்க கொடு குடிப்பியா நீ?
ம் ம் ம்
அப்புறம் இது என்ன நடிப்பு? அன்னைக்கு பார்த்தா காலில் விழுந்து கும்புறாரு. அங்கே வந்து சொல்கிறாங்க, என்ன காலில் விழுந்து என்னடா ஏன்னா காலில் விழுந்து கும்பிட்ற அப்படின்னா நீ அவங்க வீட்டுக்கு ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் சொல்லி நான் பிடிக்கணும்னு நினைக்கிறேன் சார். ஒன்றும் இல்லை, வத்தலகுண்டு ஆறுமுகம்னு ஒருத்தர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். வத்தலகுண்டு ஆறுமுகம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்க முடியுது. இதே மாதிரி நடிப்புத்துறையிலேருந்து வந்து கட்சி ஆரம்பிக்கிறார். அடுத்து எம்ஜிஆர் விஜய்தான்றாங்கல்ல, எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கும் திமுக என்ன பண்ணுது, தெருவுக்கு தெரு எவன்லாம் அதிமுக சேர்ந்தானோ அவனை ஃபுல்லாக அடிக்குது. அடிக்குதுன்னா அடி சும்மா அடியில, சாதாரணமாக நீங்களும் நானும் கை கை சண்டை கிடையாது, கட் கட்டை என்ன என்ன நடக்குது நடக்குது சொன்னீங்களா, கரெக்டாக சொன்னீங்களா, வெட்டு குத்து.
வெட்டு குத்த அருவாதான்.
அதில் வத்தலகுண்டுல ஆறு மூணு ஒருத்தர் குத்திடுறாங்க, குத்திடுறாங்க, செத்துடுறாரு சார் அவரு, செத்துடுறாரு. ஒரே ஒரு கேஷுவாலிட்டி நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவர் சென்னையிலேருந்து வத்தலகுண்டுக்கு போறார். சென்னையிலேருந்து வத்தலகுண்டுக்கு பார்க்க போறார். நல்ல யோசிக்கும். அப்போ இருக்கிற வெறியில எம்ஜிஆரே சிக்கினாலும் முடிஞ்சுது.
ம் எம்ஜிஆர் அவர்கள்
அதை மீறி துணிஞ்சு போறாரு அந்த மனுஷன். துணிஞ்சு, ஆமா, வத்தலகுண்டுக்கு துணிஞ்சு போய் அங்க போறாரு. நிறை மாத கர்ப்பிணியா இருக்காங்க அந்த வத்தலகுண்டு ஆறுமுகத்தினுடைய மனைவி.
மனைவி மனைவி ம்
அந்த மனைவிட்ட கேட்கிறாரு, உன்னை நான் எப்படிமா இனிமே அப்போ புருஷன் இல்லாம நீ எப்படிமா வாழ போறேன்றாரு.
ம்
அந்த வத்தலகுண்டு ஆறுமுகத்தினுடைய அம்மா முதி மூதாட்டி அவங்க அவங்க எம்ஜிஆர் காலில் விழுந்து அழுகுறாங்க, உன்னை நம்பி வந்தானையா இப்படி ஆயிடுச்சையா அப்படின்னு.
ம் இழந்துட்டுமே அப்படின்னு.
அவங்க மேல விழுந்து அழுகுறாரு எம்ஜிஆர்.
ம்
இந்த பாயிண்ட் எழுபத்தி மூணுல எழுபத்தி ரெண்டுனுடைய எண்டில் நடக்கிற இந்த பாயிண்ட் தான் எம்ஜிஆருடைய வெற்றிக்கு ஆரம்ப புள்ளி.
ம்
இது வந்து பட்டி தொட்டி எங்கும் இந்த விஷயம் பரவுது சார். இந்த பரவுது. எம்ஜிஆர் விழுந்து அழுதுருக்காரு அன்னைக்கு வந்து அது அந்த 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 ஊரே வந்து கிட்டத்தட்ட வந்து எம்ஜிஆர் வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்து அழுதாரு அப்படின்னு சொல்லி இந்த ஊரே வந்து ஒரு ஒரு துக்கமாகவும் துயரமாகவும் அதை பார்க்குறாங்க. தமிழ்நாடே ஒரு துக்கமாக பார்க்குது. இது நடந்தது. இவர் நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு அரசு தான் கொல்லுது, அரசு தான் கொண்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஈனம், ஒரு ஒரு ஈவு இறக்கம், கொஞ்சம் கூட எம்பத்தி சிம்பத்தி எதுவுமே இல்லாமல் நான் இதுக்கு காரணமே இல்லை, இதனால் அக்செப்டே பண்ண முடியாது இருக்காரு அப்படிங்களா? See, there is two things sir. ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது சார். ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா நீ இதை பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. அக்கௌண்டபிலிட்டினா தான், அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி. அக்கௌண்டபிலிட்டினா ஆமாம் இதுக்கு நான் தான் காரணம்னு பொறுப்பெடுக்கணும்.
நான் தான் காரணம், பொறுப்பெடுக்கணும்.
இன்னைக்கு அரசு தான் அக்கௌண்டபிலிட்டி. ஏன்னா அரசினுடைய ஒரு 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 பிரஜை வந்து இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க, நாற்பத்தோரு பிரஜைகள் இறந்து போயிருக்காங்க, அரசு தான் அக்கௌண்டபிலிட்டி.
நான் குறைந்தபட்சம் இருக்குல்ல சார், முதல் புளியார் சொல்லி இவ்வளவு போட்டிருக்காரு,
ஆனால் ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு உனக்கு இருக்கு, கடமை நீ தானே போட்டிருக்க. அப்போ நீ அதை ஏற்றுக்கணும், அந்த மனசு உனக்கு இருக்கும்ல. இல்லை, இது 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 எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த வெத்தலை கொண்ட வெத்தலை கொண்ட ஹார்மோன்றதை அன்னைக்கு தைரியமாக இப்போ இன்னைக்கு நீ உயிர் போயிடும், மிஞ்சி போனால் என்ன போகும், உயிர் போகும். இல்லை உன்னை யாராவது அடிக்க வருவாங்க, நீ துணிஞ்சு நீ என்னை கரூருக்கு போய் பார்க்க போயிருந்தேன்னா நீ இன்னைக்கு என்னமா இருந்திருப்ப நீ யோசி. அது கூட துணிவே இல்லை சார் இவருக்கு. அதை போய் பார்க்கணும், அதற்கான முயற்சிகள் எடுக்கணும் கூட துணியில் இல்லை. அவர் ஒரு மாசம் பயந்து ஒளிஞ்சு வீட்டில் இருந்தார். அதானே உண்மை. அப்போ இது எதுக்கு சொன்னா உங்களுடைய உங்களுடைய கேள்வியில நான் வந்துடுறேன். அதாவது இவருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இவருக்கு எதுவுமே கிடையாது. மாறாக ஏமாற்றக்கூடிய நடிக்கக்கூடிய பொது வெளியில் வந்து இன்னைக்கு வந்து என்ன நடிக்கிறார் அப்படின்னா, இந்த நாற்பத்தோரு உயிர் உயிருக்கும் வந்து காரணம் வந்து அரசு தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவங்க காலில் விழுந்து அழுதுன்னு அவங்களை கூப்பிட்டு வச்சு ஆறுதல் விழா அப்படின்னு நடத்தி எங்கேயாவது உலகத்தில் கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? யாராவது ஒரு வீட்டில் போய் என் வீட்டில் டெத்து அப்படின்னா நீங்கள் என் வீட்டுக்கு வந்து பார்த்து என்கிட்ட துக்க விசாரிச்சு விசாரிச்சு போய் துஷ்டி கேட்டு போகிறாங்க அப்படிம்பாங்க, ரைட்டுங்களா? என்னைய உங்கள் வீட்டுக்கு வந்து தம்பி இந்த டைம் இந்த இடத்துக்கு வந்துரு, நான் அந்த ஹோட்டலில் இருப்பேன், என்கிட்ட வந்து துஷ்டி கேட்டு போ, இது எங்கேயாவது நடந்திருக்கா?
இது புதுசா இருக்கு.
இந்த மாதிரி கான்செப்ட்லாம் கொண்டு வந்து ஆ அங்கே அங்கே வந்து நீங்கள் காலில் விழுந்து நடிப்பீங்களா?
அப்பா இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எல்லாம் அவர் தான் யோசிக்கிறாரு.
என் காலில் விழுந்து நீங்கள் அப்படியே நடிப்பீங்களா? எப்படி இருக்கும் இது? வந்து அப்படியே ஐயோ விஜய் வந்து காலில் விழுந்துட்டாரு, ஐயோ காலில் விழுந்து கதறிட்டாரு, ஆச்சா இருபது லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் சொல்லுவேன் சார், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் சொல்லுவேன்.
காலைல விழுந்துட்டாரு.
இது ஒரு விதம் இது. அதனால் கம்ப்ளீட்டாக அந்த மனுஷன் வந்து முதல்ல இருந்தே ஆஃப்லைனில் நல்ல நடிகர், நல்ல நடிப்பார். ஆன்லைனில் இவர் ஜீரோ. ஒரு இது வரைக்கும் ஃபிலிம்ஃபேர் அவார்டு கூட வாங்காத ஒரு நடிகர் சார் அவர். அந்த ஆள் சார் அஜித் அஜித் அவராவது ஒன்று வச்சிருக்கிறார் சார், தலைவர் வச்சிருக்கிறார் சார். ஃபிலிம்ஃபேர் அவார்டு ஒரு அவார்டுக்கும் தகுதி பெறாத ஒரு நடிகர். அதே நேரத்தில் சரி, ஒரு in terms of collection, in terms of budget, in terms of business, அதுல பொய் அல்ல, பொய்யை தாண்டி அவ்வளோ பொய்களை தாண்டியும் அதில் வந்து கிளீன் சிட்டு சூப்பர் ஸ்டார் rajinikanth தான்.
அதுல ஏகப்பட்ட பொய் குளறுபடி சார், எது உண்மை எது பொய்ன்னு தெரியல.
பிஸ்னஸ் அதிக பிஸ்னஸ் நடந்த படம் என்ன? கூலி. அதிக பட்ஜெட் படம் இன்னைக்கு வரைக்கும் என்ன? டூ பாயிண்ட் ஓ. அதிக கலெக்ஷன் பண்ண படம் என்ன? டூ பாயிண்ட் ஓ. அதுலேயும் கிளீன் சிட். நீ இவ்வளவு பொய் வச்சனாலும் இதுக்கு கீழே தான் நீ. அப்படிங்கும்போது நீ என்ன நீ என்னதான் உச்சம், நீ நீ ஏன் உன்னை நீ உச்சம்னு சொல்லிக்கிட்டா மட்டும்தான் உண்டு அப்படின்ற இடத்துல விஜய் இருக்கார். அதனால வந்து விஜய் ஒரு பொய்யர், அவ்வளவுதான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஒட்டுமொத்தமாக ரஜினி அப்படின்ற இந்த காந்தம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன சார்? சின்னதாக ஒரு மெசேஜ்.
சார், அதாவது ஏறக்குறைய நூற்றி எழுபத்தைந்தாவது படம் முடிச்சுட்டு நூற்றி எழுபத்தி ஐந்து படத்துக்குள்ள அவர் ஒரு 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 ஓட்டம் இருக்குது சார்.
ம் ம்
அவருக்குள்ள என்னன்னா ஏதோ ஒன்று சாதிக்கணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ் சினிமாவை அவர் ஜெயிலருடைய ஆடியோ லான்ச்சில் சொல்லுவார், தமிழ் சினிமா நாங்கள் இருக்கிற காலகட்டத்தில் நாங்கள் தான் நம்பர் ஒன்னாக இருந்தோம், எல்லாரும் எங்களை தேடி வருவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடில் யஷ், ஒரு சைடில் பிரபாஸ், ஒரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மலையாள சினிமா வேறு வேறு பரிமாணங்களில் அதே நேரத்தில் கலெக்ஷன்லையும் பெருசாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மஞ்சுமல் பாய்ஸ் பண்ணுற படங்கள், லோக்கா பண்ணுற படங்கள்லாம் இன்றைக்கி வந்து இந்திய லெவலில் ஒரு பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்போ நாம் இருக்கும்போது நம்ம தமிழ் சினிமா தான் நம்பர் ஒன்றில் இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிற சவுத் இந்தியன் சினிமா தான் நம்பர் ஒன்றில் இருக்குது. இது இந்த போக்கே நல்லா இல்லைன்னு சொல்லி ஜெயலலிதா பேசுவார். அவருக்கு ஒரு உள்ளூர ஒரு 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 எண்ணம் இருக்குது, என்னன்னா ஏதோ ஒன்று பண்ணி மறுபடியும் தமிழ் சினிமா வந்து பேக் டு it's glory, அந்த பழைய இடத்துல கொண்டு போய் வைக்கின்ற ஒரு ஆர்வம், ஒரு வெறி இருக்கு சார்.
கடந்த காலங்களில் இவர் தான் பண்ணியிருக்காரு, இவரால் தான் முடியும்ன்ற நம்புறாங்க.
இதான் பண்ணி இந்த சம்பவத்தை பண்ணது இவர் தான்.
இவர் தான் ஆளுகள்
இன்னைக்கு ஆளுங்க இல்லை, இன்னைக்கு அவரால் பண்ண முடியல. காரணம் என்னன்னா, அன்னைக்கு அவர் பண்ணிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஒரு ஒரு சினிமா பார்க்கக்கூடிய அனைவரும் ரஜினி ரசிகராக இருந்தார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய வயசின் காரணமாக இன்னைக்கு உள்ள அந்த அஞ்சு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு அப்பவும் இருக்கிறாங்க, இல்லாம இல்லை.
இல்லை,
ஆனால் அதனுடைய பெரிய சங்க் வந்து இன்னைக்கு ஒரு சிவகார்த்திகேயன் உண்டு.
இடையில சில பேர் ஏமாத்திட்டு வர்றாங்க, நான் தான் அடுத்த ரஜினி, நான் ரஜினியோட ஆள் தான் அப்படின்லாம் அதெல்லாம் வரும்.
ஆமா ஆமா ஆமா. ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் ரசிகர்கள் நம்பர் ஆஃப் ஃபேன்ஸ்ல வந்து இப்போதான் இப்போவுமே சூப்பர் ஸ்டார் தான் நம்பர் ஒன்னா இருந்தாலும் இன்னைக்கு உள்ள அந்த சின்ன ஜென்ரேஷன்றவங்க வந்து பிரியுது.
ம்
அதாவது இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இருக்கிறதுனால அவரால் ஒரு ஒரு தனிப்பெரும்பான்மையோட ஒரு வெற்றியை கொடுக்க முடியல. அதுதான் காரணம். அப்பவும் அவருடைய வெற்றி தான் மிகப்பெரிய வெற்றியாக தமிழ் சினிமாவில் இருக்கு.
ஆமா, அதுதான்
இருந்தாலும் வந்து ஒரு இந்திய சினிமாவுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு இவரால் ஒரு வெற்றியை கொடுக்க முடியல. காரணம் வந்து இன்னைக்கு சின்ன ஜென்ரேஷன் வந்து நான் இவனுக்கு ஃபேன், அவனுக்கு ஃபேன், பிஆருக்கு ஃபேனு, இப்போ பிரதீப் ரங்கநாதன் கவினுக்கு ஃபேனு, லியோராஜுக்கு ஃபேன் அப்படின்ற மாதிரி பிரிஞ்சுட்டாங்க. அதுதான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கே ஒழிய மற்றபடி அதை தான் அவர் பார்க்குறாரு. ஏதோ ஒன்று பண்ணி மொத்த தமிழ் சினிமாவை நம்ம பக்கத்தில் திருப்பி அந்த கலெக்ஷன் இந்திய சினிமாவினுடைய மிகப்பெரிய கலெக்டட் மூவியாக ஒரு தமிழ் சினிமாவை கொண்டு வரணும், இந்திய சினிமாவை வந்து தமிழ் சினிமாவை கொண்டாடுற இடத்துக்கு மறுபடியும் கொண்டு போகணுன்ற ஒரு வெறியில சுற்றி இருக்கார் அந்த மனுஷன். எப்போ எழுபத்தஞ்சு வயசுல நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த வெறி அடங்குற வரைக்கும் அந்த மனுஷன் சுத்த போறாரு சார். நீங்கள் யோசிங்க சார். அதாவது இன்னும் ஒரு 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 கணக்கு இருக்கு சார். கடைசி அவருடைய ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல படையப்பா வருது. படையப்பா வந்து அவருடைய இருபத்தி ஐந்தாவது வருடம் தொண்ணூற்றி ஒன்பது, அவருடைய நூற்றி ஐம்பதாவது படம் படையப்பா.
ம்
ஸோ படையப்பா முடிச்சு இப்போ இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது சார். இருபத்தஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா சார் அவருடைய நூற்றி ஐம்பதாவது படம் இருபத்தி ஐந்து வருஷத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவர் கால் ஷீட் கொடுக்குற டேட்டே வந்து ரெண்டரை வருஷத்துக்கு தான் கால் ஷீட் கொடுத்தார். இருபத்தஞ்சு வருஷத்துல ரெண்டரை வருஷத்துக்கு கால் ஷீட் கொடுத்த நடிகர். ஆனாலும் இவ்வளவு பெரிய வெற்றியை கையில் வச்சிருக்கிறார். இது வந்து நமக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்றது, எப்படி சொல்லலாம்னா ஒரு ப்ராப்பராக ஒரு மனுஷன் வாழ்ந்து முடிச்சு ஒரு ரிட்டையர்மெண்ட்டுன்னு இருக்குல்ல, ரிட்டையர்மெண்ட்டை எப்படி என்ஜாய் பண்ணுன்றதையும் அவர் அந்த லைஃப்பையும் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு.
என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டாரு.
நீ நான் கடைசி இருபத்தஞ்சு வருஷத்தில் நான் மொத்தமே வேலை பார்த்துட்டு ரெண்டரை வருஷம் தான். ஆனாலும் நான் தான் நம்பர் ஒன்ல இருக்கேன். இதை நீ பண்ணிட முடியுமா? இதை நீ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணு. இது ஒரு டேக்அவே. ரெண்டாவது, இத்தனை வயசுலையும் நான் இன்னமும் வந்து இந்த தமிழ் சினிமாவை கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல உட்கார வைக்கணுன்ற அந்த வெறி ஓட்டம். இப்பவும் நான் போய் பல பேரை சந்திக்கிறேன், பல கதைகளை கேட்குறேன், எப்படியாவது அதில் பெஸ்ட்டான ஒரு கதை வந்துடாதா, அதன் மூலிமா நான் நடிக்கிறேன், என்னுடைய பரிமாணங்களை இப்போவும் நான் மெருகேற்றிக்கிட்டு இருக்கேன், இப்பவும் நல்ல பாடல்கள், நல்ல கூட்டணி அமைக்கிறேன், என்னுடைய படங்கள் வெற்றியாகிறது. இது மாதிரி நம்மளோட லைஃப்பில் நம்ம என்ன பண்ணாலும் அதை ப்ராப்பராக ஒரு ஆர்கனைஸ் பண்ணி பண்ணி நம்ம பண்ணுறதுல பெஸ்ட்டாக நம்பர் ஒன்னாக வர்றதுக்கு உண்டான வழி நான் அவர்கிட்ட எடுத்துக்கிறேன் சார். இப்படி பல சொல்லிக்கிட்டே போவேன். மூணு நாள் பேசலாம் சார் நம்ம உட்காந்து. இந்த ரெண்டை நீங்கள் இப்போதைக்கு ஒரு முத்தாய்ப்பாக எடுத்துகிட்டு என்னை விட்டுருங்க, அவ்வளோதான்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.